வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா, சேரு சாய்மனுக்குள்ளே கீழ் பீஸு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். மேல் பீஸு வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டாச்சு. இப்போ வந்து பார்க்க போகிறது கீழ்ப்பகுதிக்குள்ளே இந்த பீஸை வந்து நம்ம எப்படி அடிக்கலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு கீத்துளி, ஏன்னா இந்த இடம் பூரா வந்து ஓலை பின்னின மாதிரி உள்ளே போகணும். இப்போ இந்த இடத்த போட்டுக்குவோம். இப்போ இந்த இடத்த லைட்டாக ஊனிக்குவோம் வாட்டம். நம்ம இதுக்காண்டி லாஸ்ட்டில் வந்து இறக்குற மாதிரி இருக்கும். இப்போவே ஊனிட்டோம்னா அந்த அளவுக்குல அடுத்து வாட்டை உடையாது. இப்போ இந்த இடத்துல ஒரு முட்டு வருது, அதை கீத்துளியை போட்டு வாட்டை ஊனி அதுக்கடுத்து கீத்துளி போடுவோம். சின்ன ஒரு திராட்சை மாதிரி வருது.
இப்போ இது மாதிரி இதுக்கடுத்து வாட்டம் விடணும் இந்த குழவுல. ஏன்னா இதில் வந்து நம்ம அரேஞ்ச் வழி வச்சு அடிக்க போகிறோம். அப்போ இந்த லக்கில் வந்து அடிக்கும்போது உடையும். ஃபஸ்ட்டே ஊனிட்டோம்னா உடையாது. இப்போ இதை வாட்டம் ஊனிடுவோம். அடுத்து இந்த இடத்த இதையும் வாட்டம் ஊனிடுவோம். இப்போ இந்த சுருளை வந்து நம்ம அடிக்க ஆரம்பிச்சிடுவோம். இந்த இடத்த வந்து அரேஞ்ச் வழி வச்சு மேலாப்பில் எடுத்து விட்டால் போதும், ரொம்ப ஆழம் தேவையில்லை. இப்போ இந்த இடத்துல பட்டையை அடிச்சுட்டு இதை கம்ப்ளீட்டாக முடிக்க வேண்டியதான். வாட்டத்தை ஊன்னோம்னா இதோட வேலை முடிஞ்சிச்சு. இந்த சுருள் இப்போ வாட்டை ஊனிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இதே மாதிரி இங்கிட்ட அடிக்கணும். இப்போ நம்ம வாட்டம்லாம் ஊனி முடிச்சாச்சு. இதில் உள்ள பிசுறு எடுத்தால் தான் இந்த டிசைன் மேலே தெரியும். இந்த இஞ்சி எடுத்துருக்கோம் பாருங்கள், இதே மாதிரி இஞ்சி எடுக்கணும். இப்போ இதை வாட்டம் ஊனணும் நம்ம. இப்போ இந்த இடத்த அடிக்க ஆரம்பிச்சிடுவோம். இப்போ இதை வாட்டம் ஊனுவோம். இப்போ இந்த இடத்த அடிக்க ஆரம்பிச்சிடுவோம்.
இப்போ இதையும் வாட்டம் பண்ணிடுவோம். இந்த இடத்தையும் உணணும், இந்த இடத்தையும் உணணும். இப்போ இதை அடிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ இந்த இடத்த அடிக்க ஆரம்பிப்போம். இது வந்து ஓலை பின்னுற மாதிரி வரும் எல்லா டிசைனுமே. கொஞ்சம் மண்டகாயிரும், இருந்தாலும் அடிச்சிடலாம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஒன்று ஒன்று பின்னி பின்னி வரும். இப்போ இந்த இடத்த வாட்டம் பண்ணிடுவோம். இப்போ இதை அடிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ ஆரஞ்சு வழி. இப்போ வாட்டம். இது எப்படி வருதுன்னா, இந்த டிசைன் இப்படி போகுது, இது இப்படி உள்ளே போகுது, அதே மாதிரி இது இதுக்குள்ளே போகுது, இது இப்படி வருது. இப்போ இந்த டிசைன் இதுக்குள்ளே போய் இது வெளியில் வருது. வெளில வந்து மறுபடியும் இப்படி பெண்டாகி இப்படி வரைஞ்சி மறுபடியும் இப்படி வருது. புரியும் நினைக்கிறேன்.
இப்போ இந்த இதை அடிச்சிடலாம். இப்போ இந்த இடத்த அடிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம சென்டர் கோடு வரைக்கணும். நான் இதுக்காண்டி தான் நம்ம ரெண்டு பக்கம் பட்டை வந்து அடிக்க போகிறோம் பிளைனாக. இந்த சென்டர் கோடு இருக்குன்னா இந்த சென்டர் கொண்டாந்து முடியணும். அது இந்த பலகா முடிக்க உண்மையான நேரம் எவ்வளோ நேரம் ஆகும்னா கரெக்டாக 1 மணி நேரம் 10 நிமிஷம் ஆகும். நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். எந்திரிக்காமல் உட்காந்து அடிக்கணும். அப்போ தான் 1 மணி நேரம் 10 நிமிஷம் உட்காந்துல அடிச்சிடலாம் ஒரு பீஸு. இப்போ இங்கிட்டு உள்ளதை அடிச்சு விட்ருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கம்ப்ளீட்டாக அடித்து முடிச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மணி வந்து 6:30 ஆயிடுச்சு. லைட்டு போட்டு தான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். கிளியராக இருக்கான்னு பாருங்கள். இந்த கூறு தான் வந்து அதுக்குள்ளே போகிறது. அந்த ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதுக்கு மாட்டுறதுக்குள்ளது. இது வந்து முதுகு சாய்மானம், மேலே உள்ளது வந்து தலை வந்து சாய்மானம். இப்போ இதில் கீத்துளி போட்டுருவோம். கீத்துளி போட்டால் வேலை முடிஞ்சுச்சு. கீத்துளிங்கிறது இதில் லைட்டாக தான், அதே மாதிரி தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ வந்து நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். இப்போ நான் அதை மாட்டியே காமிச்சிடுறேன். பாருங்க, நம்பர் 4, அதுக்கேற்ற மாதிரி தான் மாட்டணும். இப்படி மாட்டி இதில் வந்து இங்கிட்ட ஆணி போட்டுருவாங்க. விளக்கில் வந்து ஆணி போட்டுருவாங்க. இப்படியே மாட்டி இது வந்து கீழ்ப்பாட்டை வரும். நம்ம ஆல்ரெடி கழுகு கால்னு போட்டிருப்பேன். அந்த சேருக்குள்ளே தான் இந்த வேலை. இங்கே ஒரு சட்டம் வரும், 2க்கு 2 சட்டம் வரும் பிடிமானத்துக்கு. இதுதான் சேருக்குள்ளே வேலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.